அப்போ கலஸ்திரக்காரகன் போய் ஆறாம் இடத்துல உட்காரும்போது திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் திருமண தடையாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நிறைய வாய்ப்புண்டு. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து திருமணத்துக்கு அந்தளவுக்கு ஒரு பெருசாக சப்போர்ட்டு கொடுக்கல. காரணம் என்னென்னா ஆறு எட்டு பன்னெண்டில் போய் ஒரு கிரகம் உட்காரக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில் போய் ஒரு கிரகம் உட்காரும் போது அந்த கிரகம் வேலை செய்யாது அப்படின்றது ஒரு ஜோதிட சாஸ்திரம். அப்போ உங்களுக்கு அதாவது வந்து கலஸ்திரக்காரகன் யாருன்னு பார்த்தா செவ்வாய் தான். அந்த கலஸ்திரக்காரகன் செவ்வாயே போய் ஆறாம் இடத்துல போய் உட்காரும் போது, ஆறாம் இடம்னா என்ன? வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, அவமானம், இந்த மாதிரி. இப்போ நிறையா ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காதல் விஷயத்துலலாம் இருந்தீங்க அப்படின்னா மனக்கசப்புகள் வரும், சங்கடங்கள் வரும், பிரிவினைகள் வரும், பிரச்சனைகள் வரும். ஏதோ ஒரு வகையில் அதனால் கொஞ்சம் மன உளைச்சல்கள் வரலும். கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசி சுக்கிரனுடைய ராசி. ஏன்னா ரிஷப ராசியும் துலா ராசியும் இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி வந்து யாருன்னா சுக்கிர பகவான். சரிங்களா? இப்போ பொதுவாக ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா நாலாம் இடத்துல இருக்கிறாருங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ நாலாவது பாவகத்தில் இருக்கிறார். அப்போ இந்த ரிஷப ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய இன்னைக்கு செவ்வாயோடைய நட்சத்திரமான மிருகசீரிச நட்சத்திரம் இன்னைக்கு அதாவது ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒம்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த ரிஷப ராசி. அப்போ இந்த ரிஷப ராசிக்கு அதாவது பார்த்தீங்கன்னா அதிபதி சுக்கிரனாக இருந்தாலும் இப்போ உட்காந்துருக்கக்கூடிய இடம் பார்த்தா நாலாவது பாவகத்தில் சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ சுகஸ்தான சுக்கிரனாக உட்காந்துருக்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் வந்து சிம்மராசியில தான் இருப்பார். சரிங்களா? அப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம் மட்டும் கிடையாது, மாதிரஸ்தானமும் கூட. மாதிரஸ்தானம்னா அம்மாவுடைய வீடுன்னு சொல்லுவாங்க. அப்போ இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த உடல் உபாதிகள் இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முதுகுத்தண்டு பிரச்சனை, அதாவது எலும்பு தேய்மான பிரச்சனை, அதாவது மூலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இது போல் ஒரு உடல் உபாதிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு இந்த இருபத்தி மூணு தேதி வரைக்குமே ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால இந்த உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படக்கூடிய இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு. அதனால் நிறைய நீங்கள் மாற்றங்களை இருபத்தி மூணு தேதிக்குள்ளாரையே நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஒன்றாச்சுங்களா? அதே மாதிரி இந்த நாலாம் இடம் சொல்கிறது வந்து இன்றைக்கி சுகஸ்தானம் மட்டும் கிடையாது, வீடு, சொத்து, நிலம், பூமிக்கு சம்மந்தப்பட்ட இடமும் நாலாம் இடம் தான். பொதுவாக நாலாம் இடத்துல வந்து உங்கள் ராசிக்கு அதிபதியே போய் உட்காந்துருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து இந்த வீடுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சொத்துக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் பிரச்சனைலாம் இருந்தது அப்படின்னா இது உங்கள் ஜாதகம் கண்டிப்பாக ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தி மூணு தேதிக்குள்ளார அந்த இடத்துக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலும் சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே போய் நாலாம் பாவகத்தில் உட்காந்து பார்க்கறதுனால நிச்சயமாக இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தால் கூட கொஞ்சம் சரியாகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா இன்னைக்கு உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும், ஐந்தாம் இடம் உங்களுக்கு புத்திரஸ்தானம், அது போக பூரி புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். அந்த புதன் பகவான் இப்போ எங்கே உட்காந்துருக்கிறாருன்னா தன் சொந்த வீட்லேயே உட்காந்துருக்கிறார். இது வந்து ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தா குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கிட்டு இருப்பாங்க. அப்படி பார்த்தா ரிஷப ராசிக்கு எப்பயுமே புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். அந்த புதன் மீண்டும் அதே புத்திரஸ்தானத்திலேயே வந்து ஆட்சியே உக்காரணும்னா இன்னும் நீங்கள் ஒரு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும். சரிங்களா? ஏன்னா ஒரு கிரகம் வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே வந்து உட்காரக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அற்புதமான காலகட்டம். அப்படி பார்த்தா இந்த புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே உட்கார்றதுனால இப்போ நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, ஆண் இருந்தும் பெண் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, பெண் இருந்தும் ஆண் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ, இல்லை அதுக்காக ஒரு தவமாக வரமாக இருக்கீங்களோ, ஏன்னா குழந்தை பாக்கியன்றதை ஒரு ஆயிரக்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானம் வந்து பதினேழு தேதிக்குள்ளார உங்கள் சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் நல்லா இருந்து அந்த ஐந்தாம் இடத்துக்கு உண்டான திசா புத்தி உங்களுக்கு ஜாதகத்தில் நடந்துகிட்டு இருந்தால் இந்த பதினேழு தேதிக்குள்ளார நிச்சயமாக உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அம்சம் அருமையான ஒரு யோகத்தை கொடுத்துருக்கிறார். சரிங்களா? அது போக உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் போய் இப்போ உங்களுக்கு வந்து ஐந்தாம் பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் ஒரு மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். ஒவ்வொரு மாதமும் வரவு செலவு நிர்ணயிக்கிறது யாருன்னு பார்த்தா சூரியன் தான். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அந்த கலஸ்தரக்காரகன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆறாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ கலஸ்தரக்காரகன் போய் ஆறாம் இடத்துல உட்காரும்போது திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் திருமண தடையாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து திருமணத்துக்கு அந்தளவுக்கு ஒரு பெருசாக சப்போர்ட்டு கொடுக்கல. காரணம் என்னென்னா ஆறு எட்டு பன்னெண்டில் போய் ஒரு கிரகம் உட்காரக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில் போய் ஒரு கிரகம் உட்காரும் போது அந்த கிரகம் வேலை செய்யாது அப்படின்றது ஒரு ஜோதிட சாஸ்திரம். அப்போ உங்களுக்கு அதாவது வந்து கலஸ்திரக்காரகன் யாருன்னு பார்த்தா செவ்வாய் தான்.
அந்த கலஸ்திரக்காரகன் செவ்வாயே போய் ஆறாம் இடத்துல போய் உட்காரும் போது, ஆறாம் இடம்னா என்ன? வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, அவமானம், இந்த மாதிரி. இப்போ நிறையா ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காதல் விஷயத்துலலாம் இருந்தீங்க அப்படின்னா மனக்கசப்புகள் வரும், சங்கடங்கள் வரும், பிரிவினைகள் வரும், பிரச்சனைகள் வரும். ஏதோ ஒரு வகையில் அதனால் கொஞ்சம் மன உளைச்சல்கள் வரலும். கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடம் போய் உட்காருடைய காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த கனவு வந்து நனவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தா இல்லை. ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து அந்த கனவு வந்து கனவாகவே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் அதாவது காதலும் சரி, கல்யாணமும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, கொஞ்சம் மனசங்கடத்தோடு தான் இருக்கும். அதனால் அதுக்கு நீங்கள் ரொம்ப முயற்சி எடுத்து நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா நூற்றில் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் அல்லது ஒரு மூணு பர்சன்டேஜ் அவங்க சுய ஜாதகம் நல்லா இருந்து சப்போர்ட் பண்ணனா வேணும்னா அதுவும் ஒரு அதிசயம்தான். ரெண்டு பேர் மூணு பேருக்கு நடக்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வரன் திருமணத்துக்காக பார்க்குறவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் முயற்சி எடுங்க, வேணும்னு சொல்லலை. ஆனால் உங்கள் ஜாதகமும் நல்லா இருக்கா அது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முயற்சி எடுங்க. சரிங்களா? ஏன்னா பழமொழி சொல்கிற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனா கூட ஒற்றை மண்ணு தானே ஒட்டும். அப்போ நம்ம அதுக்காக வேண்டி நம்ம அலையிறோம் அப்படின்னா, ஏன்னா இது வரைக்கும் அதுக்காக நீங்கள் அவ்வளோ ரிஸ்க் எடுத்துட்டீங்க, அலைஞ்சிட்டீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. இது வரைக்கும் ஒன்றும் நிறைய பேருக்கு சப்போர்ட் இல்லாமலே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதமும் கொஞ்சம் அலைச்சலாக தான் இருக்குன்னு சொல்கிறேன், திருமணத்துக்கு மட்டும். சரிங்களா? ஏன்னா கலஸ்தரக்காரகன் போய் ஆறில் உட்காரக்கூடிய காலகட்டம் திருமணத்துக்கு அந்தளவுக்கு சப்போர்ட்டு கொடுக்க மாட்டார். ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் இடம், பொதுவாக எட்டாம் இடம் அப்படின்றது ஆயுள் ஸ்தானம். இப்போ பொதுவாக ஆயுள் ஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி குரு பகவான் தனஸ்தானத்திலேயே உக்காந்துருக்கிறதுனால இந்த மாதம் பார்த்தா அதாவது பிள்ளைங்களுடைய ஹெல்த்து, பிள்ளைங்களுடைய படிப்பு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு இண்டிவிஜுவலான விஷயங்கள், ஒரு இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா. இப்போ பொதுவாக ஒரு மனிதனுக்கு எட்டாம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு மண்மனை சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். இடம் வாங்குறது, கிரயம் பண்ணுறது, ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கிற காரியம் சரியாகிறது, இது மாதிரி. அப்படி பார்த்தா உங்களுக்கு எப்பயுமே ஆயுள் ஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி குரு பகவான் அவர் தனஸ்தானம் மற்றும் குடும்பஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால ஏதோ குடும்பத்தில் அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். ஏதோ குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வந்து அத்தியாவசியம் ஆடம்பரம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஏதோ ஒன்று செய்யலாம். அத்தியாவசியம்னா என்ன? இன்றைக்கி நமக்கு இது தேவை. ஆடம்பரம்னா என்ன? ஏசி வாங்கலான் இருக்கிறேங்க, வாஷிங் மிஷின் வாங்கலான் இருக்கிறேன், ஃப்ரிட்ஜ் வாங்கலான் இருக்கிறேன், டிவி வாங்கலான் இருக்கிறேன், கபோர்டு ஒர்க் பண்ணலான் இருக்கிறேன். இது எல்லாமே நீங்கள் இந்த மாதம் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பாக நடக்கும்.
ஏன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி வந்து பார்த்தா பதினொன்றாம் இடத்துலேயே இருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து லாப சனியாக இருக்கிறதுனால அப்போ உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துக்கிட்டு இருந்த இருந்த சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு வக்கரத்தில் போயிட்டதுனால இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு வந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தா நல்லதை மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பார். ஏன்னா லாபச்சனியே வந்தார். மற்றும் சனி பகவான் மூணாவது ராசியை உங்கள் ராசி பார்த்தாரு. சனி பகவானுடைய பார்வை மூணு ஏழு பத்து, அப்போ மூணாம் இடமும் உங்கள் ராசி தான் பார்த்தாரு. நல்லது தான் நடந்துட்டு இருக்கும். ஆனால் ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் சனி பகவான் இப்போ வக்கரத்தில் போயிருக்கிறதுனால, வக்கரம்னா என்ன, ரிபேஸில் போகிறது, இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். சரிங்களா? அதனால் என்ன பண்ணால் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது கமிட்மெண்ட்டை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். நம்ம கிட்ட ஒரு பட்ஜெட் இருக்குது அப்படின்னா அந்த பட்ஜெட்டுக்குள்ளார முடிச்சுக்கிறது கண்டிப்பாக நமக்கு நல்லது. இப்போ ஒரு ஐம்பதாயிரம் வச்சுருக்கிறோமே, இன்னொரு ஐம்பதாயிரம் கடன் பட்டு ஒரு ஒரு லட்ச ரூபாயில் அந்த காரியம் பண்ணலாமா? இல்லை பத்து லட்ச ரூபா நம்ம வச்சுருக்கிறோம், இன்னொரு பத்து லட்ச ரூபா கடன் வாங்கி இந்த இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா அப்படின்னா அந்த உடைய அதாவது வக்கரத்தில் இருக்கும்போது பெரிய விஷயத்துக்கு நம்ம ஆற அதாவது ஆடம்பரம் ரொம்ப பெருசாக இருக்கிற விஷயத்தை நம்ம முடிவெடுத்தோம்னா அது நமக்கு கொஞ்சம் மன உளைச்சல் கொடுத்துருவாரு. பின்னாடி நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன கேட்குறேன்னா ஒரு பட்ஜெட்டுக்குள்ளார பண்ணுற காரியம் நீங்கள் பண்ணிக்கலாம். பட்ஜெட் மீறி நம்ம கொஞ்சம் கடன் வாங்கி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா வக்கரத்தில் இருக்கும்போது வேண்டாம். ஏன்னா இப்போ சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் நவம்பர் இருபத்தி எட்டுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டிருக்கக்கூடாது, பொறுமையாக இருந்திருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி தான் கண்டிப்பாக நமக்கு தோணும். எது எப்படியோ மொத்தத்தில் பார்த்தா ரிஷப ராசிக்கு லாப சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால கமிட்மெண்ட் கம்மி பண்ணிக்கோங்க. திருமணத்துக்கு நீங்கள் ரொம்ப முயற்சி எடுக்க வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் மன உளைச்சல் ஆகும். நீங்கள் பார்த்துட்டு வர நேரம் அவங்களுக்கு ஆகும், நமக்கு கொஞ்சம் தாமதமாக இருக்கும். மற்றும் இந்த கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கோ, புதுசாக தொழிலை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கோ இதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பொதுவான விஷயத்தை போய் அதாவது இண்டிவிஜுவலான விஷயம் போய் பொதுவாக நம்ம சொன்னால் அது பொருந்தாது. கடன் பிரச்சனை தீந்துரும் அப்படின்னா ரிஷபராசியில் பிறந்தவங்க பத்து பன்னெண்டு கோடி பேருக்கும் கடன் தீர்ந்து போயிடுமா? இல்லை வேலை வாய்ப்பு இப்போ நல்லா இருக்கும் அப்படின்னா பத்து பன்னெண்டு கோடி பேருக்குமே இப்போ வேலை வாய்ப்பு நல்லா இருக்குமா? கிடையாது இல்லையா? அதனால என்னன்னா எப்படி பார்த்தாலுமே ரிஷபராசிக்கு இந்த மாதம் ரெண்டு விஷயங்கள் நல்லா இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அதில் முதல் விஷயம் நல்லா இருக்கிறது என்னென்னா புத்திர பாக்கியம். சரிங்களா? ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது உங்களோட வாழ்வாதாரம் நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் வச்சுக்கோங்க.
மொத்தம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த ரிஷபராசிக்கு வந்து கொஞ்சம் மன உளைச்சல் இருந்தாலும் ஆனால் ஒன்றும் பெருசாக பாதிப்புன்றது இருக்காது. அதே போல் இந்த மாதத்தில் பார்த்தா ஒரு ரெண்டு மூணு விஷயம் நான் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தா மாகாளி அமாவாசை வர்றதுனால இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா அவங்களாவே நம்ம உங்களுக்கு வாரிசாக வந்து பிறப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் இன்றைக்கி அஞ்சாம் தேதி ஆ அதாவதுன்றது வந்து புரட்டாசி அமாவாசை வரக்கூடிய காலகட்டத்தில், ஆனால் மாதத்துல மூணே அமாவாசை தான் பெஸ்ட்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, அடுத்தது புரட்டாசி அமாவாசை, அடுத்தது தை அமாவாசை. இறந்தவங்களுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு இந்த மூணு அமாவாசை தான் முக்கியமான அமாவாசை. அதுலேயும் இந்த வருஷத்தில் மாகாளி அமாவாசை கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் வர்றதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக இறந்தவங்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுங்க. அதே சமயத்தில் அவங்களுக்கு வந்து செய்ய வேண்டிய கடமை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அது போக உங்களுடைய ராசிக்கு குலதெய்வத்தை எடுத்து கும்பிடுங்க, அது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அது போக இந்த புரட்டாசி மாதம் பார்த்தா பெருமாளுக்கு உகந்த மாதம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா முடிஞ்ச வரைக்கும் திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்கும். அது போக பக்கத்தில் ஏதாவது நமக்கு பெருமாள் கோயில் இருந்ததுன்னா கண்டிப்பாக கும்பிட்டு வாங்க. இந்த மாதம் நிச்சயமாக ஒரு சில மாற்றமெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இதில் முக்கியமாக ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, திருமணத்துக்கு மட்டும்தான் நல்லா இல்லையே தவிர மற்றும் உங்களுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்றத்துக்கெல்லாம் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? இது போக உங்களுக்கு இண்டிவிஜுவலான கேள்விகள் ஏதாவது இருந்தால் உங்கள் ஜாதகத்தை தான் பார்க்கணுமே தவிர பொது பலனில் தெரியாது. அதனால் பொது பலனை தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக உங்களுக்கு எல்லாவுடைய ரிஷபராசிக்கு இதுக்கு பொருந்தும். சரிங்களா? அதனால் சுய ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்வியோ இல்லை உங்களுக்கு பொதுவான ஒரு டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், உங்களுடைய டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.